அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு இடத்துல வந்து அந்த நிர்வாகம் நல்லா இருக்கணும்னா யார் கையில் இருக்குது அப்படின்னு நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த இடத்துல யார் இருக்கிறாங்க, அதிகாரிகளா, அந்த அதிகாரிகள் வந்து சரியாக செயல்படுறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கணும். இப்போ இந்த கட்சி இல்லைங்க அந்த கட்சி ஆட்சியில் இருந்துச்சு, அந்த கட்சி இல்லைங்க வேற ஒரு கட்சி ஆட்சியில் இருந்துச்சுன்னா அந்த கட்சி வந்து ஆட்சியில் இருந்தாலும் அந்த கட்சியால் தான் வந்து மக்களுக்கு வந்து முழுவதும் பிரச்சனையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி இருக்காது. ஏன்னா எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் சரிங்க, அந்த கட்சி வந்து அவங்களால முடிஞ்ச அளவுக்கு வந்து போய் அவங்கள்ட்ட பேசக்கூடிய அந்த ஒரு திறமையான ஆட்கள் அங்கே வந்து முன்னாடி நிப்பாட்டி இருந்துச்சுன்னா அதிகாரிகள்கிட்ட போய் கேட்க முடியும். அப்போ அந்த அதிகாரிகள்கிட்ட என்ன கேட்கணும், மக்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்ற தெரியாத ஆட்களை வந்து பல இடங்களில் போய் நிப்பாட்டுறதுனால தான் இன்னைக்கு வந்து இவ்வளோ ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன இன்னைக்கு இவ்வளோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து இப்போ வந்து அதிகமான வெயில் அதிகமாக இருந்துச்சு. அப்போ எல்லா இடத்துலையும் வந்து மரத்தெல்லாம் வெட்டி வச்சுருந்தாங்க. அதுவும் ஒரு காரணம் வெயில் இருந்ததுக்கு. அதிகப்படியான வெயில் இந்த வாட்டி பல இடங்களில் தண்ணீர் இல்லை, இது போல் பல பிரச்சனைகள் இருந்துச்சு. அப்போ இயற்கையை பற்றியோ இந்த வெயிலை பற்றியோ, இங்கே மரம் இருந்துச்சுன்னா என்ன இருக்கும், இந்த இடத்துல வந்து இந்த மண் வந்து நமக்கான மண்ணாச்சு, எதிர்காலத்துக்கு நம்ம என்ன தரப்போகிறோம் அப்படின்ற அந்த எண்ணங்கள் இல்லாமல் எதை பார்த்தாலும் பணம் பணம் பணம்னு இருக்கிற அந்த அதிகாரிகளும் சரி, அது போல உள்ள அரசியல்வாதிகளும் சரி ஒன்றாக சேர்ந்து கை கோர்த்ததுனால தான் இன்னைக்கு வந்து இது போல நிலைமை நமக்கு ஏற்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து மழை வருது பாருங்க, நம்ம வந்து தொடர்ந்து செய்தி வந்து அரசியல் மாநாடு இதழில் வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம், மின்னிதழையும் நம்ம கொடுக்குறோம், அதை எடுத்து பாருங்க. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் மழை பெஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி அங்கேருந்து எனக்கு ஃபோன் வந்துச்சு. உடனே ரிப்போர்ட்டர் வந்து அனுப்புப்பா அப்படின்னா அந்த மலையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பஸ் ஸ்டாண்டில் இறங்கி நடக்க முடியல. ஆனால் கும்பகோணம் வந்து மாநகராட்சி, அந்த இடத்துல வந்து எப்படி வந்து மாணவர்கள் நடப்பாங்க, எப்படி வந்து பெரியவர்கள் நடப்பாங்க, எப்படி முதிய முதிர்ந்தவர்கள் வயது முதிர்ந்தவர்கள் எப்படி நடப்பாங்க, இது போல ஒரு நோக்கமே எதுவுமே இல்லை. அப்போ வந்து எதிர்கட்சின்னு ஒன்று இருக்குது, ஆளுங்கட்சின்னு ஒன்று இருக்குது. ஆளுங்கட்சின்னு கேட்கல, எதிர்கட்சின்னு கேட்கல. இந்த பகுதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாநகராட்சி மேயர் இருக்கிறாரு, அவரும் வந்து எதுவுமே பார்க்கலன்னா என்ன இருக்குதுல்ல? ஏன்னா சாக்கடை இருக்குங்க, சாக்கடை கேத்தாப்புலேயே வந்து கக்கூஸ் இருக்குது. அந்த கக்கூஸ் தண்ணியும் சாக்கடை தண்ணி எல்லாமே கலந்து வந்து மக்களுக்கு போயிட்டு இருக்குது. இன்னைக்கு என்னமோ மஞ்சள் காய்ச்சல் வருதுன்றாங்க, என்னென்ன காய்ச்சலோ வருதுன்னு ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருக்கிறாங்க. டெங்கு காய்ச்சல் பல இடங்கள்ல வந்துட்டு இது போல இங்கே மட்டும் தான் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல. நேற்று முதல் நாள் ஒரு செய்தி பண்ணியிருந்தது பார்த்தீங்கன்னா சென்னையில் அதை நோண்டி போட்டிருக்கிறாங்க சாலையை. அந்த சாலையை நோண்டி போட்டு அது கம்பிலாம் குத்துற மாதிரி இருக்குது. அதுக்கு ஒரு முன்னெச்சரிக்கை அந்த இடத்துல வந்து ஒரு தடுப்பு கூட வச்சு ஒரு எச்சரிக்கை பலகை கூட வைக்கல. அந்த வேலையை வந்து ஒரு மாதம் அப்படியே கடந்து இருந்திருக்கு. நம்ம செய்தி பண்ணதுக்கு அப்புறம் வந்து இப்போ உடனே வந்து வேலை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பகுதியில இருந்து நம்மளை கூப்பிட்டு சொல்றாங்க. மழை சமயங்கள்ல ம பல இடங்கள்ல சுத்தமாக வந்து மக்கள் நடக்க முடியல. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா இடங்கள்லையும் வந்து ஒரு ஒரு பகுதியும் நம்ம எடுத்து பார்க்கும்போது கொசு பெ பெருகிடுச்சு அப்படின்னு சொல்லி கொசு மருந்து அடிக்கிறாங்க வீட்டுக்கெல்லாம் போய். அப்போ வந்து பல இடங்கள் நம்ம பார்க்குறோம். இதில் ஒன்று தாங்க நம்ம வந்து ஒரு தெளிவாக நம்ம புரிஞ்சுக்குவோமே, என்னன்னா ஒன்று கடமையை செய்கிறது, இன்னொன்று கடமைக்காக செய்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்த்தோன்னே வேலை செய்யக்கூடாதுங்க, பார்த்து பார்த்து வேலை செய்யணும். நாளைக்கு மழை வரும், வெயில் வரும், நம்ம பிள்ளைகள் இருப்பாங்க, நம்ம பொண்டாட்டி பிள்ளைங்க அந்த பக்கம் போனால் எப்படி இருக்கும், அது போல் ஒரு அக்கறையோட மக்களை நேசித்து, யாரும் சும்மாலாம் இல்லை, சம்பளம் வாங்கிட்டு வேலை செய்கிறாங்க, அந்த அளவுக்கு வந்து நேசித்து வந்து வேலை செய்கிறவங்க இருந்தாங்கன்னா சரியாக இருக்கும். இதனால யாரும் போய் வந்து பிச்சை எடுங்க, நீங்களாம் வந்து யார்ட்டையும் எதுவும் வாங்கிட வேணாம் அப்போல்லாம் நம்ம வந்து பேச வரல. என்ன நம்ம வந்து சொல்ல வரோம்னா, வாங்குற காசுக்கு வந்து ஒழுங்காக வேலை செய்யலாம். இப்போ அந்த வேலையை செய்து கூட நீங்கள் வந்து அதில் மிச்சம் முடிச்சு அதில் வந்து நீங்கள் வந்து பங்களா கட்டுங்க, எது வேணாலும் பண்ணுங்க, அது வந்து உங்களோட இஷ்டம். அதே சமயங்களில் பல பகுதிகளுங்க, பல பகுதிகள்னால் ஒரு ஊருக்குள்ள நான் சொல்லலை, இந்த மாநிலத்திலேயே சொல்கிறேன், பல இடங்கள்ல பல மாவட்டங்கள்ல நம்ம செய்தி வருது. இன்னைக்கு பாருங்க, பட்டுக்கோட்டையில் பார்த்தீங்கன்னா ஆர்டிஓ ஆஃபீஸ்க்குள்ள தண்ணிங்க. அந்த இடத்துல எங்கே வந்து எட்டு போட்டு கட்டுவாங்க, எப்படி வந்து வண்டியை ஓட்டி கட்டுவாங்க? அப்போ அதுக்குன்னு ஒரு திட்டமிட்டு இருப்பாரு, ஒரு இன்ஜினியர் இருந்திருப்பாரு, அதுக்கு மேற்பார்வை ஒருத்தவங்க இருந்திருப்பாங்க. அப்படி இருந்தும் எப்படி இப்படி ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, யாரும் வந்து சரியாக வந்து வேலை செய்யலை, அதாங்க உண்மை. அப்போ ஏன் வேலை செய்யலைன்னா, எது வேலைன்னே அவங்களுக்கு தெரியல. அப்போ எது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் போது தான் கவர் வாங்குறது, அங்கே வந்து கவர்மெண்ட் காசு தானே, எப்படி அது கவர்மெண்ட் காசு வருது, நம்ம வீட்டு காசு தான் வருது, இங்கே வந்து நம்மளோட வரி பணம் தான் வருது அப்படின்ற எண்ணமே அவங்களுக்குலாம் இல்லை. அதனால தான் சில பேர் வந்து இது போல காரியங்கள் வந்து நிறையா செய்கிறாங்க. இப்போ வந்து உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும்னா, நேற்று வந்து அங்கே இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அருளானந்த நகர் இருக்கு இல்லையா, தஞ்சாவூரோட சிங்கப்பூர்னு சொல்லலாம் அந்த பகுதியை. அங்கே வந்து நிறையா பிக் ஷாட், அதாவது நிறையா பணம் உள்ளவங்க, வசதி படைச்சவங்க தான் அங்கே இருக்கிறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சாலை நல்லா இருக்கான்னு போய் பார்த்தீங்கன்னா சாலை மிக அருமையாக இருக்கும். அதே போல் அங்கே போய் பார்த்தீங்கன்னா வடிகால்லாம் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். அந்த இடத்துல போய் தஞ்சாவூரோட மாநகர் நல அலுவலர்னு இருப்பாங்க, சுபாஷ் காந்தின்னு டாக்டர். அவங்க போய் அங்கே போய் ஆய்வு செய்கிறாங்க. எதுக்கு அங்கே போய் ஆய்வு செய்கிறாங்க? டெங்கு காய்ச்சல் வந்து பரவாமல் இருக்கான்னு வந்து போய் ஆய்வு செய்கிறாங்களாம். அந்த பணிகள்லாம் எப்படி நடக்குதுன்னு போய் பார்க்குறாங்களாம். அது எந்த இடத்துல போய் பார்க்கணும்? கீழே வாசல் இருக்குது, வடக்கு வாசல் இருக்குது, கீழே வீதி இருக்குது, மேலே வீதி இருக்குது, பஸ் ஸ்டாண்டு இருக்குது. ஏன் இதே வந்து அவங்க அந்த பார்த்தாங்களா, அதுக்கு பக்கத்தில் ஒரு கிலோமீட்டருக்கு இந்தாண்டே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா நகர் இருக்குது, பர்மா காலனி இருக்குது. அந்த பகுதியெல்லாம் கீழே போயிட்டு இருக்கு சாக்கடைலாம் வெளியில போகுது தண்ணி முழுவதுமே. அங்கே போய் பார்த்தீங்கன்னா இதை வந்து உண்மையிலேயே வந்து சரி செஞ்சாங்கன்னு அர்த்தம். அப்போ இங்கே போய் பார்த்துட்டு இங்கே ஒரு இடத்துல போய் நம்ம வந்து சோதிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி படத்தை எடுத்து நம்ம போடுறோம்னா என்ன அர்த்தம்னா, சும்மா கடமை செய்யணும்னு பார்க்கல, கடமைக்காக பார்த்துருக்குறோம், அவ்வளோதான். பார்த்து பார்த்து வேலை செய்யல, யாராவது பார்த்துருவாங்கன்னு சொல்லி நம்ம வேலை செய்கிறோம். இது வந்து ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். இது போல் வந்து பல இடங்கள்ல வந்து பல விஷயங்கள் நடக்குது. ஸ்கூல்னு வைக்கிறாங்க, அந்த ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா அது ரினியூவலே பண்ணாமல் சில ஸ்கூலை வச்சு நடத்திட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்ம வந்து என்ன செய்ய வேண்டியதாக இருக்குன்னா, ஆட்சியாளர்களை மட்டுமே நம்ம வந்து குறை சொல்லிக்கிட்டு உட்காந்துருக்கோமே தவிர, அங்கே உள்ள அதிகாரிகள் வந்து எந்த ஆட்சி வந்தா நாளைக்கு நம்ம ஆட்சி வருது, அதில் யார் இருக்க போறாங்க, இதே அதிகாரி தான் இருக்க போறாங்க. ஆனால் ஒரே ஒரு மாறுதல் என்னன்னா, அந்த அதிகாரிகளை வேலை வாங்குற அளவுக்கு வந்து அந்த ஆட்சியாளர்களுக்கு உண்டான அந்த ஒரு திறமை இருக்கணும், திறன் இருக்கணும். நம்ம வந்து கமிஷன் வந்து வாங்க முடியாது, இப்போ இதை சொல்லிட்டோம்னா அவங்க வந்து கையெழுத்து போட மாட்டாங்க, அப்போ வந்து நமக்கு கமிஷன் கிடைக்காது அப்படின்னு நினச்சிட்டோம்னா வேலை வந்து சரியாக நடக்காது. எப்படி நம்ம வந்து வேலை வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது என் மக்கள், இது என் மண், எனக்கு இதை நீ செஞ்சு கொடுத்துரு, செஞ்சு கொடுத்து நீ வந்து உனக்கானதை எடுத்துக்க அப்படின்னு சொல்கிற உண்மையிலேயே நெஞ்சுர முறைய ஒரு நல்ல ஒரு மக்களை நேசிக்கிற ஒரு ஆட்சி நடந்தால் மட்டும்தான் போல உள்ள அதிகாரிகள்கிட்ட நம்ம வந்து வேலையை வாங்க முடியும்.
அப்படி இல்லைன்னா இப்போ வந்து ஒயிட் காலர்ஸ் கிரிமினல்ஸ் அப்படிம்பாங்கல்ல, அது போல் வந்து நான் வந்து இந்த பத்திரிகை துறையில் இப்போ அதுவும் இல்லாமல் நானே வந்து அரசியல் மாநாடுன்னு வச்சு நடத்த ஆரம்பிச்சதுக்கப்புறம் இதெல்லாம் கொண்டாந்ததுக்கப்புறம் நான் நிறையா பார்க்குறேன். வெளியில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மிக பெருசாக வந்து அவங்களோட ஸ்டேட்டஸ் வேறு மாதிரி இருக்கும். ஆனால் அவங்களோட பழக்க வழக்கங்கள்லாம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கீழ்த்தரமான ஆட்கள்கிட்ட. கீழ்த்தரம்னா என்னென்னா அந்த கூலிக்காக எதை வேணாலும் செய்வாங்க இல்லையா, அது போல் ஆட்கள்கிட்டலாம் பழக்க வழக்கம் வச்சுருக்கிறாங்க. அப்படி வச்சுக்கிட்டு தான் இவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா, இப்போ வந்து கூலிக்கு எது செஞ்சாலும் அவங்க வந்து செய்துருவாங்க அப்படின்ற எண்ணத்தில் பல வேலைகளை வந்து இவங்க செய்கிறது முழுவதுமே அப்போ தான் செய்கிறது. இப்போ வந்து பல பேர் வந்து நம்ம வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து இதில் சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. ஏன்னா ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ் என்னோடதே வந்து என்னென்னா நமக்கு யார் செய்தி சொல்கிறாங்க என்ன நடக்குதுங்கிறத முழுசாலாம் நம்ம சொல்லிட முடியாது. ஆனால் பல இடங்கள்ல இப்படிதான் நடக்குது. இப்போ வந்து ஒரு செய்தி எடுத்து அடிக்கிறோமா, அந்த செய்தி எடுத்து அடிக்கிறோம்னாலே இப்படி தான் பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு எங்கெங்க இந்த லிங்க் வரும்னா, நமக்கு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒருத்தவங்க பழக்கத்தில் இருப்பாங்க, அங்கே இதெல்லாம் வருவாங்க. இல்லை இது நம்மளோட செய்தி அப்படின்ட்டுலாம் சொல்லி சொல்லி இது வந்து என்னோட பழக்கத்துக்கு உள்ளவர் அப்பெல்லாம் பேசுவாங்க. நம்ம அதையும் மீறி தான் வந்து நம்ம செய்தி வந்து அடிச்சுட்டு இருக்கோம். நமக்கு தேவை வந்து நம்மளோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நன்மை நடக்கணும். இங்கே இருக்கிற உறவுகள், அதே போல் அங்கே இருக்கிற அதிகாரிகள், அதே போல் எந்த கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சி அரசியல்வாதிகள் அத்தனை பேருமே நம்மளோட உறவினர்களாக நான் நினைக்கிறேன், நம்ம நினைக்கிறோம். அதனால தான் இவ்வளோ ஒரு மல்லு கட்டி வந்து நம்ம செய்தி பண்ணிட்டு உட்காந்துருக்குறோம். இப்போ பாருங்க, சவுக்கு சங்கர் வந்து நமக்கு எதிராகவே வந்து எவ்வளோ பேசியிருக்கிறாரு. ஆனால் இந்த அரசியல் கட்சி தலைவர்களில் சவுக்கு சங்கருக்காக வந்து முதல் முதல்ல வந்து குரல் கொடுத்து இன்னை வரைக்கும் வந்து நின்றுட்டு இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானும் தான். அது வந்து சவுக்கு சங்கருங்கிற தனிப்பட்ட மனிதனுக்கு அந்த இதுக்காக வந்து நிற்கல. அவர் பேசின கருத்தை வந்து மிகப்பெரிய தவறு தான், அது வந்து எல்லாருமே சொல்கிறோம். ஆனால் அதுக்காக வந்து எந்த காரணத்தை கொண்டும் மனித உரிமை மீறல் வந்து நடந்துடக்கூடாது. ஒரு தவறுக்கு வந்து இன்னொரு தவறு வந்து அதுக்கு வந்து சமமாயிடாது அப்படிங்கிறதுல நம்ம வந்து எப்பவுமே தெளிவாக இருக்கிறோம். அதனால தான் வந்து நம்மள மாதிரி ஆட்களுக்கு வந்து ஆட்சி வேணும், அதிகாரம் வேணும்னு நம்ம வந்து ஏன் கேட்குறோம்னா, இது போல் எதிரிக்கும் கூட, அதான் அவங்க வந்து எதிரியாக நினச்சி எதிர்கருத்து வச்சிருந்தவங்களா இருந்தாங்கன்னா கூட அவங்களுக்கான சுதந்திரம் இருக்கணும், அவங்களுக்குன்னு ஒரு உரிமை வேணும்னு நினைக்கிறோம்ல. இது போல் ஆட்சி வரணுங்கிறத நம்ம வந்து எதிர்பார்க்குறோம். பல இடங்கள்ல வந்து இன்னைக்கு வந்து மழை எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து பல பகுதிகள் சரி, பல மாநகராட்சிகள் சரி, பல நகராட்சிகள் சரி, பல சாலைகள் சரி சரியில்லாமல் இருக்குது. அந்த இடத்துல எங்கே தண்ணி நிற்குதுன்னு தெரில, எங்கே என்ன நடக்குதுன்னு தெரில. இது போல இடங்கள்லாம் இருக்கிற இடத்த என்னோட மெயில் ஐடிக்கு தயவு செய்து நீங்கள் போட்டு விடுங்க. ஏன்னா உங்களால் நேரடியாக போய் அவங்கள்ட்ட பேச முடியல, அந்த அதிகாரிகள்கிட்ட பேச முடியல அப்படின்னா தமிழ்நாட்டில் எந்த மாவட்டங்களாக இருந்தாலும் சரி என்கிட்ட வந்து அந்த செய்தியை வந்து ஃபோட்டோ எடுத்து எனக்கு போடுங்க. நாம் வந்து முழுமையாக வந்து அவங்கள்ட்ட பேசி அதை வந்து உடனடியாக சரி பண்ண சொல்லுவோம். அப்படி செஞ்சுருக்காங்களா இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லி வந்து எல்லா பகுதியிலுமே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. உறுதியாக செய்வாங்க. அதிகாரிகளும் வந்து எல்லா அதிகாரிகளும் வந்து செய்யக்கூடாதுன்னா போகிறது கிடையாது. என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட அவங்க வந்து சரியாக போய் அப்ரோச் பண்ணுறது கிடையாது, சொல்கிறது கிடையாது. அப்போ அவங்கள்ட்ட சொன்னால் அவங்க செய்கிறாங்களான்னு பார்த்தீங்கன்னா அதை உறுதியாக செய்கிறாங்க. அப்போ வந்து நமக்கு என்ன தேவைப்படுதுன்னா மக்களுக்கு சரியாக சொல்கிறவங்கள தேர்ந்தெடுக்கணும். அப்போ சரியாக சொல்கிறவங்க யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்கள் தான் இருக்கிறாங்க. எந்த ஊரில் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உறுதியாக வந்து அரசியல் மாநாடுக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்க. மாநாடு இதழும் சரி, மாநாடு செய்திக்குழுவும் சரி, அரசியல் மாநாடு செய்திக்குழுவும் சரி, உங்களுக்கு எப்பவும் உறுதுணையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.